நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா, நாளைக்கு நம்ம கடை இருக்கும். ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ வரைக்குமே ஒரு பீஸ் வேணும், ரெண்டு பீஸ் வேணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் பாண்டிச்சேரியாக இருந்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாலில் வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் ஆன்லைனில் வந்து கொரியர் வந்து போட முடியாது. லொக்கேஷன் கரெக்டாக சொல்ல மாட்டேன், டைம் கரெக்டாக சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. பாண்டிச்சேரி ராக் பீச் இருக்கு இல்லையா, அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நம்மளோட ஸ்டால் வந்து இருக்கும். எங்கள் அம்மா தான் வந்து கடையை பார்த்துப்பாங்க. எனக்கு ஆன்லைன் ஆர்டர் வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால அங்கே வேலையாக இருப்பேன். இந்த இடத்துல எங்கே உங்கள் கடை இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. வண்டியில் நம்ம வண்டியில் நம்ம சேனல் நேம் வந்து பேனர் வந்து இருக்கும், அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் நேம் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன், நிறைய பேர் ரொம்ப லாங்கில் இருந்தெல்லாம் நம்ம கடைக்கு வரீங்க. ரொம்ப லாங்லலாம் இருந்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாண்டிச்சேரியில் ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம கடையில் டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம். எனக்கு வா கேக் வாங்குறதுக்காக இங்கே இவ்வளோ தூரம் வர வேணாம்.